والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, அமைதியை நோக்கிங்கிற இந்த சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதற்குரிய வாய்ப்பையும் இந்த தருணத்தையும் தந்த வல்ல ரஹ்மானுக்கு எல்லா புகழும் உரித்தாக. அன்பு நிறைந்த சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கையை பொறுத்தவரை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வாழ்வு. நாம எதை வச்சு அப்படி சொல்றோம் அப்படின்னு சொன்னால், எல்லா வேதங்களையும் ஆய்வு செய்வதற்கு முன்னாடி மரணம் என்பது நிச்சயமான ஒன்றாக இருக்கு. அந்த மரணிக்காமல் யாருமே இல்லை. நான் நிரந்தரமாக உயிரோடு வாழக்கூடியவன் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் கூடமே மரணிச்சு போயிருக்கிறாங்க. நான் நித்திய ஜீவனாக இருப்பேன்னு சொன்னவங்கெல்லாம் மரணிச்சிருக்கிறாங்க. நாம எல்லோரையும் அடக்கம் செய்வது போலவே அவங்களையும் அடக்கம் செஞ்சிருக்கோம். அடக்கம் செஞ்சு பல ஆண்டுகள் காலங்கள் கடந்து போயிருச்சு. இப்படியாக மனிதன் நிச்சயமாக அவனுக்கு மரணம் நிகழாமல் இல்லை. இந்த உலகத்தில் எதை மறுக்கக்கூடியவர்களும் இறைவனே இல்லை என்று மறுக்கக்கூடியவர்களும் மரணத்தை ஒருபோதும் என்ன செய்ய முடியாது, மறுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நிச்சயிக்கப்பட்ட ஒண்ணு. அப்ப இந்த உலகத்துடைய வாழ்வு எனக்கு எதற்காக, நான் மரணிப்பது எதற்காக என்கிற ஆய்வை மனித சமூகமாக இருந்தால், மனிதர்களாக இருந்தால் கண்டிப்பாக இதை நாம ஆய்வு செய்ய வேண்டும். இதை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். இதை குறித்து நாம் நம்முடைய வாழ்க்கையில பெருங்கொண்ட ஒரு பார்ட்டு நம்ம இதை குறித்து தேடல் நம்ம கிட்ட என்ன செய்யணும், இருக்கணும் கண்டிப்பாக. அதே நேரத்துல இன்றைக்கு பல கடவுள் கோட்பாடுகள் இருக்கு. எல்லாவற்றையும் ஆய்வு செய்வதற்கு நாம கடமைப்பட்டிருக்கோம். அதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றா, நீங்க சிந்திச்சு பாருங்க, நீங்க சிந்தித்து அறிந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்றான். இந்த சிந்திக்கிற ஆற்றல் எந்த ஒரு படைப்புக்கும் இல்லாமல் இந்த மனித சமூகத்திற்கு வழங்கியதற்கான காரணம் ஒன்று இருக்கும். எந்த விஷயத்துக்கும் காரணம் இல்லாமல் இல்லை. மனிதன் எந்த ஒரு செயலை செய்யறதா இருந்தாலும் ஒரு காரணத்தோட தான் செய்வான். அப்போ காரணம் இல்லாமல் எதுவுமே இல்லை அப்படிங்கிறத நாம என்ன செஞ்சிருக்கிறோம், விளங்கி வச்சிருக்கிறோம். அப்போ நமக்கு வழங்கப்பட்ட இந்த சிந்த சிந்திக்கிற ஆற்றலும் இந்த பகுத்தறிவும் இந்த அறிவும் நமக்கு கண்டிப்பாக என்ன செய்யும், ஏதோ ஒரு காரணத்திற்காக வழங்கப்பட்டது. இதை கொண்டு நாம என்ன செய்யணும், நம்முடைய வாழ்வு, நம்முடைய இறப்பு, நம்முடைய பிறப்பு, இடைப்பட்ட இந்த கால அவகாசங்கள், இறந்த பிறகு எங்கு செல்கிறோம் என்பதை நிச்சயமாக ஆய்வு செய்வதற்கும் தேடுவதற்கும் நாம கடமைப்பட்டு இருக்கிறோம். இந்த உலகத்துல எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் தங்களுக்குள் பரஸ்பரம் என்ன செய்வாங்க, இந்த உலகத்துடைய அத்தியாவசியமான தேவைகளை, அத்தியாவசியமான விஷயங்களை ஒருவருக்கொருவர் ரொம்ப சர்வசாதாரணமா பகிர்ந்து கொள்வாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் இப்போ ஒரு இடத்துல லேண்ட் வாங்குறாரு அப்படின்னு சொன்னால் தன்னுடைய நண்பர் கிறிஸ்தவராக இருந்தாலும் இந்துவாக இருந்தாலும் ஒரு இஸ்லாமியர் ஒரு லேண்ட் வாங்குறாருன்னா தன்னுடைய நண்பர் கிறிஸ்தவராக இருந்தாலும் இந்துவாக இருந்தாலும் அவங்கள்ட்ட சொல்லுவாங்க, இந்த இடத்துல லேண்ட் வாங்குடா, இவ்வளவு சீப்பா கிடைக்குது, நாளைக்கு ஒரு பெரிய வேல்யூ இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். தன்னுடைய பிள்ளைய ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்க சேர்க்கிறாருன்னா இங்க நல்ல எஜுகேஷன் இருக்கு, நல்ல கல்வி இருக்கு, ஃபீஸும் கம்மியா இருக்கு, உன்னோட பிள்ளைய இங்க சேரு அப்படின்னு சொல்லுவார். ஒரு கல்லூரியில சேர்க்கிறதா இருந்தாலும் இப்படி சொல்லுவார். ஒரு மேல் படிப்புக்காக ஒரு தேசத்துக்கு அனுப்புறதா இருந்தாலும் இந்த நாட்டுல சேஃப்டியா நம்ம பிள்ளைய அனுப்பலாம்னு சொல்லி இப்படி எல்லா வகையிலும் தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுகிற பொழுது தன்னை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்கள் வட்டாரத்தில் அவர் எந்த கொள்கை கோட்பாடு உடையவராக இருந்தாலும் இந்த இது உனக்கு தேவைப்பட்டா இதை நீ என்ன செய், பயன்படுத்திக்க, இதை நீ யூஸ் பண்ணிக்க, இதை நீ வாங்கு அப்படின்னு சொல்லி என்ன செய்வார், சொல்லுவார். அதே போல மத ரீதியான கொள்கை ரீதியான இந்த விஷயத்திலையும் நான் ஒரு விஷயத்த சரின்னு பார்க்கிற அந்த தருணத்துல என்னை சார்ந்த என் நண்பர்களுக்கும் என்னை சார்ந்த என் மனித சமூகத்திற்கும் நான் சொல்றதுக்கு என்ன செஞ்சிருக்கிற, கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில நாம அந்த அடிப்படையில தான் கொள்கை ரீதியான விஷயங்களை கருத்துக்களை ஒருத்தருக்கு ஒருவர் என்ன செய்யறோம், பகிர்ந்து கொள்றோம். இப்படி நாம பார்த்தாலே முதல்ல மத ரீதியான பிரச்சனைகள்ங்கிறது கண்டிப்பா என்ன செய்யாது, வராது, கட்டாயமாக வராது. இது ஒரு புரிதலின் அடிப்படையில அழகிய கலந்துரையாடல்களாக எல்லா இடத்துலையும் காணப்படணும். நாம இப்ப ஒரு விஷயத்தை இஸ்லாத்தை குறித்து இஸ்லாம் சொல்லக்கூடிய இறுதி வேதம் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை குறித்து சொல்றோம்னா சில பேர் அதை எப்படி எடுக்கிறாங்கன்னா உங்க இதுலயா எங்க இதுல இப்படி அப்படி எடுக்காம இதை ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தக்கூடியவங்களா நாம என்ன செய்யணும் இருக்கணும். இதை குறித்து அழகிய முறையில் கேள்வி கேட்கக்கூடியவங்களா நாம என்ன செய்யணும் இருக்கணும். அதுதான் சரியான அணுகுமுறையாகவும் இருக்கும். அப்படி இருந்தால் நிறைய இதை இது சம்பந்த இதை இது உட்படுத்தி நிறைய பிரச்சனைகளை நம்மால என்ன செய்ய முடியும், தவிர்த்து கொள்ள முடியும். இந்த உலகத்துல இறைவன் இருக்கிறானா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு சர்வ சாதாரணமாக கற்றல் அறிவை கொண்டே, பகுத்தறிவு தேவையில்லை, கட் நம்ம கட் நாம சின்ன பிள்ளையில இருந்து கத்துக்கிட்டு வரோம்ல, இந்த அறிவை கொண்டே நாம என்ன செஞ்சிடலாம், இறைவன் இருக்கிறான், இல்லாம இல்ல, கண்டிப்பாக ஒரு படைப்பாளன் இருக்கிறான் அப்படிங்கிறத நம்மால் என்ன செய்ய முடியும், புரிந்து கொள்ள முடியும், உணர்ந்து கொள்ள முடியும். ஏன் அப்படின்னு சொன்னால் எந்த பொருளை எடுத்துக்கிட்டாலும் ஒரு படைப்பாளன் இல்லாமல் இல்லை. இவ்வளோ ஏன் பெரிய அளவுல போகாம சாதாரணமாக உண்ணுகிற உணவு, உடுத்துகிற உடை, இருக்கிற இருப்பிடம், இதே ஒருத்தர் இல்லாம என்ன செய்யாது, வராது. ஒரு படைப்பாளர் இருப்பார், ஒரு வீடு கட்ட ஒருத்தர் இருந்திருப்பார், ஒரு உணவு சமைக்க ஒருத்தவங்க இருந்திருப்பாங்க, நாம உடுத்துகிற உடையை தயாரிக்க ஒருத்தவங்க இருந்திருப்பாங்க, நாம இப்ப பேசுற இப்ப நாம வீடியோ எடுக்கிற இது எல்லாமே தயாரிக்கிற ஒருத்தர் என்ன செஞ்சிருப்பாரு, இருந்திருப்பார். அதாவது நம்ம வீடியோ மூலமா பேசுறோம் இல்லையா, இந்த பேசுறது, இந்த வால்யூம் கூட்டுறது, இந்த இந்த ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க ஒருத்தர் இருந்திருப்பார்.
அப்ப இப்படியாக எந்த பொருளும் ஒரு தயாரிப்பாளன் ஒரு படைப்பாளன் இல்லாமல் இல்லை என்பது அடிப்படையாக நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய அறிவிலேயே நாம என்ன செய்யலாம், விளங்கி கொள்ளலாம். ஒவ்வொன்றையா அறிஞ்சு கொள்றோம்ல, அதுலயே நம்ம இதை விளங்கிக்கிறலாம். இதுக்கு ஒரு பெரிய அளவுல பகுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்பொழுது இந்த பகுத்தறிவு தேவைப்படுது அப்படின்னு சொன்னால், இறைவன் யார், அந்த இறைவன் யார், ஒரு இறைவன் இருக்கிறான், அந்த இறைவன் யார்? அப்ப அந்த இறைவன் வந்து நாம கற்றுக்கொண்ட அறிவை அறிவுல நாம கற்றுக்கொண்ட அந்த கற்றல் அறிவுல ஒரு விஷயத்தை பார்க்கிறதா இருந்தா, என்னை போல் பலகீனமான என்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொள் கொண்டு வரக்கூடிய படைப்புகளான இவைகள் எல்லாம் எனக்கு இறைவனாக இருக்க முடியாது. என்ன போல பலகீனமா இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா அவன் என்னை படைத்தவனாக இருக்க முடியாது. அதே போல இந்த இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துல, இந்த ஒட்டுமொத்த உலகத்துல, இந்த பூமியிலையும் எல்லாவற்றையும் மனிதனால் என்ன செய்ய முடியும், கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும். ஆனா அதுல ஒரு விதிவிலக்கு என்னன்னா, ஒருத்தன் கட்டுப்படுத்திடுவான், ஒருத்தனால கட்டுப்படுத்த முடியாது. ஆனா பொதுவாக எடுத்துக்கிட்டா பெரும்பான்மையாக இந்த பூமியில உள்ள எல்லாவற்றையும் மனிதன் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும். அப்படி ஒரு ஆற்றலையும் மனிதனுக்காக தேவைகளை பூர்த்தி செய்கிற அடிப்படையிலையும் தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த பூமியை என்ன செஞ்சிருக்கிறான், படைச்சிருக்கிறான். இதுல உள்ளவைகளை எல்லாம் படைச்சிருக்கிறான் மனிதனுடைய தேவைகளுக்காக. அதே போல ஒரு விண்வெளிக்கு போய் ஆராய்ச்சி செய்யறான்னா அதற்குரிய ஆற்றலை தயாரிக்கிறதுக்கான ஞானத்தையும் அதற்குரிய தயாரிப்பதற்கான வழிகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் என்ன செஞ்சிருக்கான், ஏற்படுத்தியிருக்கிறான். இப்படியாக எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துகிற முடியும் என்னால் அப்படின்னு சொன்னால், எனக்கு கட்டுப்படக்கூடியவைகள் எல்லாம் என்னை படைத்த இறைவனாக என்ன செய்ய முடியாது, ஆக முடியாது, ஒரு காலம் ஆக முடியாது. அதே போல என்னை போல் பலகீனமா இருப்பதும் எனக்கு இறைவனாக மாற முடியாது. நான் படைக்கிற ஒன்று என்னை படைத்த இறைவனாகவும் மாற முடியாது. உதாரணத்துக்கு ஒரு சிற்பி சிலையை வடிக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவர் வடித்த அந்த சிலை அவருக்கே இறைவனாக எப்படி மாற முடியும்? அப்போ நம்ம நாம் படைக்கிற ஒன்று நம்மை படைத்தவனாக மாற முடியாது. நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு கீழாக வரக்கூடியவை எல்லாம் நம்மை கட்டுப்படுத்தக்கூடிய இறைவனாக மாற முடியாது. அதே போல் நம் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய உறக்கம், நம்மிடத்தில் இருக்கிற கவலை, நமக்கு ஏற்படுகிற வலி வேதனை, நமக்கு ஏற்படுகிற மரணம், நமக்கு ஏற்படுகிற நாம் நமக்கு ஏற்படுகிற பிறப்பு, இந்த மாதிரி பலகீனம் கொண்ட நான் மலஜலத்தை சுமக்கிறேன், இப்படி எல்லா பலகீனமும் கொண்ட நானும் என்ன செய்ய முடியாது, இறைவனாக ஆக முடியாது. அப்போ இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் படைத்து பரிபாலித்து ரட்சித்து இன்றளவும் அதில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் கட்டமைத்த ஒருவன் தான் படைத்த இறைவனாக இருக்க முடியும். அவனுமே மிகப்பெரிய ஆற்றலுக்குரியவனாகத்தான் இருக்க முடியும்.
இங்க இருக்கிற படைப்புகள்ல பிரம்மாண்டமா ஆச்சரியமா ஆஹ் நம்மளை மெய்சிலிருக்கிற வைக்கிற எவ்வளவோ படைப்புகளை நாம பாக்குறோம். இதையெல்லாம் நம்மை விட பிரம்மாண்டமான படைப்பை நாம பாக்குறோம். ஆனா அதையுமே நாம நம்மால என்ன செய்ய முடியும், கட்டுப்படுத்த முடியும். அப்படி இருந்துமே நாம அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சு பாக்குறோமே, இதையெல்லாம் விட அவன் ஆற்றலுக்குரியவனாக என்ன செய்வான், இருப்பான். இதையே படைச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னால் அதை விட ஆற்றலுக்குரியவனாகத்தானே, பல மடங்கு ஆற்றலுக்குரியவன் தானே இறைவன் இருப்பான் அப்படிங்கிற ஒரு நாலேஜை நம்ம கொண்டு வர இயலும். அப்பதான் பகுத்தறிவு தேவை. இப்ப இந்த இடத்துல குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு செய்திய உங்களுக்கு முன்ன நான் என்ன செய்யறேன், வைக்கிறேன். குர்ஆன் இறைவனை குறித்த இலக்கணத்தை, இறைவனை குறித்த இறைவனுக்கான தன்மையை அழகிய முறையில நூத்தி பனிரெண்டாவது அத்தியாயத்தினுடைய ஒன்றிலிருந்து நாலாவது வசனம் வரைக்கும் சொல்லுது. அதை நான் உங்கள் முன் என்ன செய்ய வைக்கிறேன். நீங்கள் இதை என்ன செய்யுங்க, ஆய்வுக்கு உட்படுத்துங்க. இறைவன் நாடினால் எது சரியோ அதை நாம் கண்டுகொள்ள இயலும். இந்த உலகத்துல கண்டிப்பாக இறைவனை குறித்த ஆய்வும் இறை கோட்பாடுகளை குறித்த ஆய்வும் நாம நிச்சயமா பண்ணத்தான் செய்யணும். எதனால அப்படின்னு சொன்னால், ஒண்ணு ஒண்ணு ரெண்டுன்னு ஒருத்தர் சொல்றாரு, ஒண்ணு ஒண்ணு நாலுன்னு ஒருத்தர் சொல்றாரு, ஒண்ணு ஒண்ணு அஞ்சுன்னு ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னா இதுல ஏதாவது ஒன்றுதான் சரியாக இருக்க முடியும். அந்த சரியான மெய்ப்பொருளை கண்டறிகிறது தான் பகுத்தறிவு அப்படிங்கிறது. பகுத்தறிவுங்கிறது உண்மையை கண்டறியறதுக்கு தான். அப்போ இறைவன் நாடினால் உண்மையான ஒரு விஷயத்தை நம்மை விளங்க செய்வார். அப்ப நான் இன்றைக்கு இந்த செய்தியை உங்கள் முன் என்ன செய்யறேன், வைக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னால், என்னுடைய இந்து சகோதரனாக இருந்தாலும் கிறிஸ்தவ சகோதரனாக இருந்தாலும் எல்லா வகையான உலக நன்மைகளையும் அவனுக்கும் கிடைக்கும்னு நான் நினைக்கும் போது, நான் ஏற்றிருக்கிற இந்த வேதம் எல்லா மக்களுக்கும் வழங்கப்பட்டிருக்குன்னு நான் நம்பக்கூடிய இந்த வேதம் என்ன சொல்லுது இறைவனை குறித்து, அதை நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்றேன். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நூத்தி பனிரெண்டாவது அத்தியாயத்தினுடைய ஒன்றாவது வசனத்துல சொல்றா, குல் ஹு அல்லாஹு அஹத், நபியே மனிதர்களை நோக்கி நீர் கூறுவீராக, அல்லாஹ் ஒருவன் தான், இறைவன் ஒருவன் தான். அதற்கப்புறம் ரெண்டாவது வசனத்துல அல்லாஹு சமத், அவன் எவரிடத்திலும் தேவையற்றவன். லம் எளிது வலம் யூலது, மூன்றாவது வசனம், அவன் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. நான்காவது வசனம் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அன்றியும் அவனுக்கு நிகராக யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி இறைவன் தன்னுடைய இறுதி வேதத்துல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அழகிய முறையில தன்னுடைய அடையாளத்தை, தனக்கான இலக்கணத்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தெரிவிக்கிறான். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இதை நான் உங்கள் முன் வச்சிருக்கிறேன். கண்டிப்பாக வேதங்களாக நீங்கள் எதை நம்புகிறீர்களோ, கோட்பாடுகளாக எதை ஏற்றிருக்கிறீர்களோ, அதை முழுக்க முழுக்க என்ன செய்யுங்க, ஆய்வு செய்யுங்க. இறைவன் நம்மையெல்லாம் இந்த அகிலத்தை எல்லாம் படைத்த ஒரு இறைவன் இருக்கிறான்ல, அந்த ஒரு இறைவன் நம்ம எல்லோருக்கும் நேர்வழியை காட்டுவதற்கு போதுமானவனாக இருக்கிறான். அப்படி நேர்வழியை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள வேண்டும். அழகிய கலந்துரையாடல்கள், இறைவனை குறித்து அறிந்து கொள்வதற்கான தேடல் ஆரோக்கியமானது. அப்படி ஆரோக்கியமான விஷயங்களை நோக்கி பயணிக்கிற நல்ல மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கட்டும். வேறொரு நல்ல செய்தியோட இன்ஷா அல்லாஹ் நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.